ஈரானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது பொருளாதார தடைகள் விதிப்பேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த விடயத்தை ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில், ஈரான் எண்ணெய் அல்லது பெட்ரோ கெமிக்கல் பொருட்களின் அனைத்து கொள்முதல்களும் இப்போதே நிறுத்தப்பட வேண்டும். ஈரானில் இருந்து எந்த அளவு எண்ணெய் அல்லது பெட்ரோ கெமிக்கல்கள் வாங்கினாலும் அந்த நாடு உடனடியாக இரண்டாம் நிலை தடைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவர்கள் அமெரிக்காவுடன் எந்த வகையிலும் வணிகம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்படும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். இதே நேரம் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் இந்த பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறை பதவியேற்ற பிறகு அவருக்கு நெருக்கமான வட்டாரத்தில் இருந்து ஒருவர் பதவி நீக்கம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. வால்ட்ஸ் மட்டுமன்றி அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கும் அலெக்ஸ் வாங்கும் பதவி விலக தயாராக இருப்பதாக CBS செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரத்தில் ட்ரம்ப் விரைவில் இந்த விடயத்தில் கருத்து தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று Fox News தெரிவித்துள்ளது.